நீங்க ரெகுலரா ஐபிஎல் பாப்பீங்கன்னா நீங்க இது வரைக்கும் பார்த்த ஐபிஎல்லா கண்டிப்பா இந்த ஐபிஎல் இருக்க போறதில்ல. Because Mumbai Indians நீங்க இது வரைக்கும் பார்த்தது போல ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சில செயல்பட மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நம்ம பார்த்த El Clasico MI versus CSK, அதாவது Rohit Sharma versus MS Dhoni, நம்ம பார்த்தது மாதிரியே இந்த வருஷமும் இருக்க போறதில்ல. Because Rohit Sharma இந்த வருஷம் எம்ஐக்கு கேப்டனா இருக்க மாட்டாரு with the result of Hardik Pandya trade. Hardik Pandya எதிர்பாராத விதமா குஜராத் டைட்டன்ஸ்ல இருந்து எம்ஐக்கு ட்ரேட் செய்யப்பட்டாரு. பட் ரொம்பவே எதிர்பாராத விதமா எம்ஐக்கு கேப்டனாகவும் ஆகியிருக்காரு. இதனால டீமுக்குள்ள நிறைய மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தகவலை தான் இந்த வீடியோல பிரீஃபா பார்க்க போறோம். Let's get into the video.
ரீசெண்டா ரோஹித் சர்மாவை நாங்க கேப்டன்சில இருந்து ரிமூவ் பண்றோம் அப்படின்ற செய்தி பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அதிர்ச்சி அடைய செஞ்சது. பட் சில பேர் பாத்தீங்கன்னா இது டிரான்சிஷன் பா அப்படின்னு சொன்னாலுமே எனக்கு அதுல டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டே பாத்தீங்கன்னா கேப்டன் பாண்டியா அப்படின்ற போஸ்ட் பாத்தீங்கன்னா போட்டிருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கணும் டிரான்சிஷன்னா, அவங்க முன்னாள் கேப்டனான ரோஹித் சர்மாவை அப்ரிஷியேட் பண்ற மாதிரியான போஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தானே ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி அனௌன்ஸ்மெண்ட்டை பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கணும். பட் அதுக்கு மாற்றா பண்ணாங்க. அதனாலேயே எங்களுக்கு தெரிஞ்சு சாக் பண்ணிருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். அதுதான் ஃபர்ஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ். அண்ட் டெல்லி அணி ரோஹித் சர்மாவை கேட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி பாத்தீங்கன்னா நமக்கு பரவலா பரவிச்சு. அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
இப்ப இந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பிட்ரேயல் அப்படிங்கறத தாண்டி கண்டிப்பா ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் அப்படின்னு சொல்லுவேன். Because நம்மளே பார்த்திருப்போம், ரோஹித் சர்மா வந்து நான் இப்ப நம்ம 2 இயர்ஸ் முன்னாடி வந்து ஐபிஎல் கேப்டன்சி வந்து ஒரு டிரான்சிஷனா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக MS Dhoni வந்து ரவீந்திர ஜடேஜா கிட்ட கொடுத்திருப்பாரு. அது என்ன பண்ணிருப்பாரு, நான் வந்து என்னுடைய கேப்டன்சியை ஒப்படைக்கிறேன்னு தான் சொல்லியிருப்பாரு மனதார. பட் இங்க வந்து அப்படி நடக்கல. ஸோ இதுல இருந்தே நம்ம வந்து எம்ஐ மேனேஜ்மெண்ட் தான் ஆக்சுவலி நாங்க வந்து புதுசா கேப்டனை நியமிக்கிறோம், ரொம்பவே thank you Rohit Sharma அப்படின்னு போட்டிருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு 3 சீசன்ஸா டிராஃபி வின் பண்ணாதனால, சிஎஸ்கே போன சீசன் வின் பண்ணதுனால ஈகோ இடிச்சு கண்டிப்பா நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன் க்ளோஸ் சோர்ஸ் ஆஃப் எம்ஐ கிட்ட இருந்து.
So I
என்ன செய்தியை கேள்விப்பட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன்ல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன் நியமிக்கணும், புது கேப்டன் பூம்ரா சூரியகுமார் யாதவ் பாத்தீங்கன்னா ஒரு நியமிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பட் ஹர்திக் பாண்டியாவோட ட்ரேட் பாசிபிள் தெரிஞ்சதுல இருந்து அவரை எப்படியாவது டிரான்ஸ்பர் ஃபீ அடிச்சு தள்ளி நம்ம ஹர்திக் பாண்டியா வாங்கி ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் தான் நியமிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சோர்ஸ் பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சோர்ஸ் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
I think இது ஒரு ப்ரீ பிளான்டுன்னு அப்படியே சொல்லி ஆகணும். Because world cup நமக்கு என்ன தகவல் இன்னொன்னு கிடைச்சுன்னா, வேர்ல்ட் கப்க்கு முன்னாடி ஒரு 3 மந்த்ஸாவே வந்து Hardik Pandya in talks with MI அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹர்திக் பாண்டியா அப்ப டிமாண்ட் பண்ண முக்கியமான கண்டிஷன் என்ன, எனக்கு சார்ஜ் பண்ற ஃபீ வந்து 15 crores அப்படிங்கிறத தாண்டி நான் இங்கேயும் கேப்டனா தான் இருந்தேன், ஸோ எம்ஐலையும் நான் கேப்டனா தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So I think money plays அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அண்ட் இது டெஃபினட்டா வந்து ஆஸ் ரோஹித் சர்மா ஃபேனாவும் இருந்தாலும் சரி, ஒரு நியூட்ரல் கிரிக்கெட் ஃபேனாவும் இருந்தாலும் சரி, ரோஹித் சர்மாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அவமரியாதை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வரும்.
அதுவும் பூம்ரா அண்ட் சூரியகுமார் யாதவ் போட்ட ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பாத்தீங்கன்னா இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. Sometimes being loyal is greedy அப்படின்னு பூம்ரா போட்டது ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஒன் ஃபேமிலின்னு சொல்லி இது மாதிரி பண்றாங்க, எனக்கு புரியலையே.
Silence is the best reply to those conditions அந்த மாதிரி ஒரு போட்டிருக்காரு. அந்த சூரியகுமார் யாதவ் வந்து ஹார்ட் பிரேக் போட்டிருக்காரு. விசிபிளா தெரியுது அவங்களுடைய டீமுக்குள்ளே ஏதோ ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஹர்திக் பாண்டியா வந்து ரெண்டு டீம் லைக் சாரி 2 வருஷம் வந்து வேற டீமுக்கு விளையாடினாரு, அதுக்கப்புறம் தான் வராரு. பட் ஹர்திக் பாண்டியாவை கம்பேர் பண்ணும்போது ஜஸ்பிரீத் பும்ரா தான் வந்து கண்டினியூஸா எம்ஐல இருந்துட்டு வந்திருக்காரு.
லாயலா இருந்தாங்க.
ஸோ அது ஒண்ணு முக்கியமா இருக்கணும். ஸோ ஹர்திக் பாண்டியா விட ப்ரிஃபரன்ஸ் வந்து கேப்டன்சி ப்ரிஃபரன்ஸ் ஆஃப்டர் rohit sharma தான். ஓகே, ஸோ ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு போயிருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் இருக்குது. ஸோ இது எல்லாமே மனக்கசப்பை உண்டாக்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஆகணும்.
ஸோ கைஸ், உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன? இந்த கேப்டன்சி சாகால நீங்க யாரை சப்போர்ட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.